தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அப்படி இதுதான் அவங்களோட முடிவு. அவங்க முடிவை மாற்றல. எங்களுக்கு வேறு ஒன்றும் வேணாம், எங்களுக்கு காசு வேணாம், ஒன்றும் வேணாம், எங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுற இடத்த கொடுங்க. என்னைக்கு புதன்கிழமை, Wednesday night, Friday night, Saturday night கொடுங்க. 3 ஹவர் நாங்கள் ட்ரைனிங் பண்ணுவோம், கொடுங்க. அதுக்கப்புறம் நாங்களே சாத்திட்டு போயிடுவோம். இல்லையா நடுவோட மேட்டை போல ட்ரைனிங் பண்ணுவோம். அதையும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா we love sports. அப்படி தான் நடக்கணும்னா we love sports. ரோடெல்லாம் மறைச்சிட்டு நாங்கள் அதுக்கு ரெடியாக இருக்கிறோம். போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி பரவாயில்ல செய்வோம். அது ஒரு இஷ்யூ ஆகட்டும். அவங்க சொன்ன அன்ஆத்தரைஸ்னா இல்லீகல் சொல்கிறாங்களே, இப்போ நாங்கள் எடுத்த 52 கோல்டு ஏஷியன் கேம்ஸ் வந்து திரும்பி போய் கொடுத்துட்டு வந்துடலாமா? கொடுத்துட்டு இல்லை நாங்களாம் வந்து ஹராமு நீங்கள் எடுத்துக்கன்னு சொல்லி கொடுத்துடலாமா? அதை ஏற்றுக்கோ, இல்லீகல் சொல்லி
இல்லீகலா ட்ரேடிங்
இல்லீகலான இடத்துல வந்து நம்ம ட்ரைனிங் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க, அதனால நாங்கள் சாதிச்சதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லி இல்லீகல் சொல்லி கொடுத்துட்டு வந்துடலாமா?
இல்லீகல்.
அதை ஏற்றுக்கிறாங்களா? அதை ஏற்றுக்கிறாங்கன்னா ஓகே.
இல்லை அண்ணா சொல்ல சொல்லுங்க, அதை வேணா நாங்கள் செஞ்சிடறோம் அதை.
நாட்டிற்காக தங்கம் வென்ற நாங்கள் சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறோமா? ஹன்னாயோவிற்கு தென்னவன் கண்டனம். தலைநகர் சிகாம்புட் சிறி சீனாரில் உள்ள கராத்தே பயிற்சி மையம் உடைக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்து வருகிறது. 30 ஆண்டுகளாக அங்கு செயல்பட்டு வந்த எங்களை இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னாயோ சட்டவிரோதமாக செயல்படுகிறோம் என கூறியது கண்டனத்துக்குரியது என அந்த மையத்தின் நடத்துனர் தென்னவன் சாடினார்.
நாங்கள் எவ்வளோ தூரம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் மலேசியாவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து எங்களோட 3வது தலைமுறை, இன்க்ளூடிங் என்னோட சன், my wife, எல்லாருமே நாங்கள் இதுலேருந்து தான் வந்திருக்கிறோம். பிறந்து வளர்ந்து இவ்வளோ தூரம் இருக்கிறோன்னா அதுக்கு வந்து கராத்தே தான் காரணம். இந்த இடத்துல வந்து சிகாம்பூர் தமாசே சீனாவில் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க என்ன நடந்துச்சு, என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு. ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய வருத்தமான சுச்சுவேஷன் இருக்கிறோம் எல்லாருமே. Because அடுத்த வாரம் டீம் வந்து சுக்மா கிளம்புது. இது நடந்திருக்க கூடாது. நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ண தடுக்கிறதுக்கு, பட் எட் அதை வந்து ஒரு பண்ணணுங்கிறதுக்காக வந்து பண்ண ஒரு விஷயமா தான் பாரு. இதனால இது என்னமோ ஒரு இஷ்யூஸ் இருக்குங்கிறத எங்களை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். பட் நாங்கள் என்ன சொல்ல விரும்புனா, வைபி ஹன்னா கிட்ட இலீகலோ இல்லை நாங்கள் வந்து ஹராமோ வாய்ப்பே இல்லை. அது சொல்கிறதுக்கு வந்து முதல்ல அவங்க கொஞ்சம் ஹோம்ஒர்க் செஞ்சுருந்துருக்கணும். நாங்கள்லாம் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுட்டு வந்துருந்துருக்கணும். இல்லை எங்ககிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். நாங்கள் முயற்சி பண்ணோம். ஒரு வருஷம் சொல்லியிருக்காங்களே, அவங்க லெட்டர் வந்து ஒரு வருஷம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷமா நாங்கள் பண்ணாத முயற்சி இல்லை. எங்களுக்கு வந்து டிபிகேயோட அப்ரூவலும் இருக்குது, நாங்கள் பாய்க்கலான்னு சொல்லி ஆர்டிஓட அப்ரூவலும் எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி டிபிகேல அப்ரூவலும் எங்ககிட்ட இருக்குது. டிஎன்பி பில்லு கூட வந்து நாங்கள் தான் கட்டுறோம்.
ஒரு 15-20 வருஷமா டிஎம்பிபியில் எங்களோட பேரில் தான் இருக்கு, பர்சனல் பேரில் இருக்குது. அது எப்படி நாங்கள் வந்து இல்லீகலாக ஆவோம்? ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பில்டிங் கூட வந்து இது வந்து எங்களோட 4வது 5வது தலைமுறை மினிஸ்டர் நாங்கள் பார்த்துருக்கோம். இருந்த மினிஸ்டர் எல்லாருமே எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்களே தவிர யாருமே எங்களுக்கு கரைச்சி கொடுத்ததில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து நாட்டுக்காக பண்ணுறோம், இதனால நாங்கள் எப்படி வந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சில பேருக்கு வந்து இந்த வைபி ஹன்னாவோட வாட்ஸ்அப் இதை பார்த்துட்டு அவங்க ராங்காக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, நாங்கள் இலீகல் பில்டிங்கில் இருக்கணும். இன்னும் எப்படி நாங்கள் ஒரு 30 வருஷமாக வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம், யாரும் டிஸ்டர்ப் பண்ணிருப்பாங்களா? பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, எல்லாருக்குமே எங்களுக்கு தெரியும். எப்படி அது சாத்தியமாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாய்ப்பே இல்லை. ஸோ இதனால யாரு பாதிக்க போறா? பசங்க பாதிக்க போறாங்க. இது வந்து எங்களோட ஹயாஷியோட ரெக்கார்ட், இதுதான் முக்கியமானது. எங்க ஹயாஷி காரது ரெக்கார்ட் இந்த 30 வருஷத்துல சின்ஸ் 1986லேருந்து இது வரைக்கும் சி கேம்ஸ்க்கு 52 கோல், 52 கோல் எடுத்து கொடுத்துருக்கோம் சி கேம்ஸ்க்கு நம்மளோட அசோசியேஷன்லேருந்து. 5 கோல் ஏஷியன் கேம்ஸில், 3 சில்வர் ஏஷியன் கேம்ஸில், வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் first woman to get bronze, அதுவும் இங்கேருந்து வந்தது தான். அப்போ நாங்களாம் வந்து இலீகல், நாங்கள் வந்து அன்ஆத்தரைஸ் ஆப்ரேட்டர், அவங்க கொடுத்துருக்கிறது வந்து அன்ஆத்தரைஸ் ஆப்ரேட்டர்னு சொன்னால் மலாயில நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹராம், இலீகல் ஹராம் ஒன்று தானே. அது இன்னும் கொஞ்சம் பெட்டரான வேர்டில் போட்டிருக்காங்க, ரைட்டா? எப்படி வந்து அப்போ இந்த 52 கோல்டு வந்து நம்ம திரும்பி கொடுத்துடலாமா? இதான் எங்களோட கேள்வி. இந்த 52 கோல்டு எடுத்து கொடுத்தோம்ல, அதை கொண்டு போய் திரும்பி சி கேம்ஸோட ஃபெடரேஷனில் கொண்டு போயிட்டு இதெல்லாம் நாங்களாம் இலீகலாக எடுத்தோம், எடுத்துட்டு போங்கன்னு கொடுக்க முடியுமா? இல்லை ஏஷியன்ஸ் கொண்டு போய் செட்டில் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இதெல்லாம் நல்லா நீங்கள் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம சாவடிச்சிடக்கூடாது. இதனால நிறையாரோட வருமானமும் இதில் காத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள்லாம் அதிலேயே பிறந்து வளர்ந்துருக்கோம். இது வந்து எங்களோட ஒரு மெயின் சென்டர். அதனால we pick students from schools, நல்லா பண்ணுறவங்களை கொண்டாந்து இங்கே வச்சு அவங்கள உருவாக்கி நேஷனல் இன்டர்நேஷ்னல் உருவாக்குற இடம். தவிர இது வந்து நாங்கள் மிஸ்யூஸோ மசாஜ் சென்டராவோ இல்லை ஒரு கிளப்பாவோ நாங்கள் நடத்தலை. தவிர ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் சென்டர். இங்கே ட்ரைனிங், அங்கே ட்ரைனிங், பின்னாடி ஜிம் இருக்குது. ஸோ அண்ட் அதர் ஒன் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல, சொந்த காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கிங்க. இன்னொன்று வந்து எங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 8லேருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் கொடுத்துருக்காங்க டைம், அதாவது நாங்கள் வெக்கேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு அவ்வளோ ஈஸியாக வெக்கேட் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க, பட் it's not easy. அப்போ அந்த 200 மாணவர்கள் எங்கே ட்ரைனிங் பண்ணுவாங்க? ரோட்லேயா பண்ண முடியும்? நாங்கள் போயிட்டு ரோட்லேயே பண்ணுவோம். அதனால இதெல்லாம் ஆகக்கூடாது, நல்ல மாதிரி நம்ம கொண்டு போகணும்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு முடிவாகவும் நல்ல ஒரு தீர்வாகவும் நான் எதிர்பார்க்குறேன். வைபி ஹானா கிட்ட எங்களை பற்றி முதல்ல அவங்க ஸ்டடி பண்ணணும்.
சும்மா ஈஸியா இலீகல் சொல்லிடக்கூடாது. அந்த வார்த்தை அது வந்து ஒரு மிகப்பெரிய இலீகல். நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே, அவங்க கிட்ட போங்க, அவங்க சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க வெளியே, இங்கே கடை போட்டு அங்கே கடை போட்டு. அதெல்லாம் லைசன்ஸ் இருக்கிற கடைங்களா சொல்லுங்க பார்ப்போம். இல்லையே, எவ்வளோ இடம் சும்மா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் இலீகல். நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து ஹையர் பண்ணிவிடும் முறைப்படி வந்திருக்கிறோம், முறைப்படி செஞ்சிருக்கிறோம், 3 ஜெனரேஷனுக்கு பண்ணியிருக்கிறோம். இவங்க எல்லாம் எல்லாருமே ஒரு ஒரு போஸ்டில் இருக்கிறவங்க, எல்லாரும் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறாங்க தான். பட் நம்ம இது வந்து ரொம்ப அரசியலாக ஆக்கிட வேண்டாம், ஸ்போர்ட்ஸ்க்காக பண்ணணும் தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறோம். கமர்ஷியல் பிளேஸ் ஆக்கிட்டோன்னு, கமர்ஷியல்னா என்னது, பிஸ்னஸ் சென்டர் ஆக்கிட்டோம். நான் இப்போ அதுதான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான் இதை பிஸ்னஸ் ஆக்கணும்னு நினச்சிருந்தேன்னா இந்த 30 வருஷத்துல டக்குன்னு முன்னுக்கு ஒரு காவாஷ் போட்டிருப்பேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு காவாஷை போட்டிருப்பேன், இல்லை ஒரு பர்கர் கடையில போட்டு செஞ்சிருப்பேன். இல்லை, நான் சொல்ல, இங்கே வந்து we don't make money here. எங்களோட பிஸ்னஸ் எல்லாமே வந்து வெளியே. இங்கே வர்றவங்க எல்லாமே வந்து we identify students to come over here to do a centralised training. Because parents புரியணும், ஸ்கூலில் வந்து 1.5 மணி நேரம் கிளாஸ் வந்து இவ்வளோ கற்றுக் கொடுக்க முடியும். நாங்கள் அவங்கள தொடக்கூடாது, கண்டிஷன்ஸ் இருக்குது, நாங்கள் தொடக்கூடாது, ராஃபாக போகக்கூடாது, அடிபட்டுச்சுன்னா ஒரு பெரிய இஷ்யூ ஆயிரும். அதனால அவங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். சென்டருக்கு வந்துட்டாங்கன்னா எங்கள் பொறுப்பு? ஏன்னா இங்கே தான் நாங்கள் வந்து ஒரு சாம்பியன் உருவாக்கணும்னா எந்த மாதிரி இடம் தான் உருவாக்க முடியும். கீழே விழுவணும், அடி போடணும், நாங்கள் ஏசுவோம். ஏன்னா சொல்கிறதுக்கு கூட ஏசாதான் செய்வோம், கொஞ்சம் முடியாது. அந்த மாதிரி இதெல்லாம் ஸ்கூலில் பண்ண முடியாது. அப்போ அவங்க இங்கே கொண்டாந்து அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து, நாங்கள் ட்ரைனிங்கை கொடுத்து, சாப்பாடும் நாங்களே ஒரு நேரம் அவங்களுக்கு கொடுத்து ஃபுல்லாக பார்த்துக்கிற இடத்துல வந்து எப்படி இது வந்து ஒரு கொமர்ஷியல்னு நீங்கள் சொல்கிறீங்க? அதாவது கேள்விப்படுறாங்க, ஓ 150 பேர் ட்ரைனிங் பண்ணுறாங்க வெளியேன்னு, இங்கே அங்கே பண்ணுறோன்னு. பட் அடிப்படை பற்றி அவங்க புரியலையே. ஏன்னா கவர்மெண்ட் எங்களுக்கு காசு சம்பளம் கொடுக்குது இல்லையே, இல்லை நாங்கள் எல்லாமே ஃப்ரீயாக செய்ய முடியுமா? அதுவும் இல்லை. ஸோ இது வந்து நீங்கள் கொமர்ஷியல்னு சொல்லவே முடியாது. இது வந்து ஒரு சேவை பண்ணுறோம். இந்த பொண்ணு பொறுத்த நாங்கள் சேவை தான். இது ஷேர் பண்ணலன்னு சொன்னாங்களே, அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்க நிகழ்ச்சி நடத்துனது, அவங்க எங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டது, நாங்கள் திறந்து விட்டது, எல்லாமே பாய்ச்சிருக்காங்க 2 நாள். ஸோ அது வந்து நாங்கள் தனியாக பண்ணணும்னு சொன்னதில் நாங்கள் ஒரு நாள் கூட நாங்கள் வந்து முடியாது சொன்னதில்லை. Because எங்களுக்கு சொந்தம் இல்லையே இது. நாங்களும் வந்து அவங்க மாதிரி தானே இருக்கிறோம். என்ன நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். ஆமாம் ஆமாம், எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ. நாங்கள் ஹெல்ப் பண்ணோம், நாங்கள் நின்னோம், வந்து நாங்கள் எதை பாதுகாப்பாக கொடுத்தோம், எல்லாமே எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து அதை தனியாக சொல்லவே முடியாது. அந்த மாதிரி
இல்லீகல் இடம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இல்லீகல் இடத்துக்கு ஏன் அவங்க வர போறாங்க?
அவங்க ஏன் வராங்க இலிகல் இடத்துக்கு ஏன் வராங்க?
அவங்க ஏன் தலைமை தாங்குறாங்க? இப்போ எல்லா நிகழ்ச்சிக்கும் அவங்க தலைமை தாங்கிட்டு இப்போ அதே இடத்துல வந்து நீ இல்லீகல் இடம்னு சொன்னா அது எப்படி சாத்தியமாகும்?
எப்படி
இல்லையே. அப்போ அது தப்பு தானே. இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்ததே தப்பு தானே.
அப்போ வந்து சார் அந்த இன்னொன்று without approval for many years சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. 30 வருஷமாக நாங்கள் வந்து ஆர்டி கூட இணைஞ்சு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். இது ஆர்டியோட இடம். இந்த ஆர்டியோட இடம்னா அண்டர் படுவான். இப்போ இந்த அரசாங்கம் மாறணுன்னா இந்த இது வந்து அண்டர் டிபிகேல போயிருச்சு. ஸோ டிபிகேல ப்ரிப்போர்ட் எல்லாமே அண்டர் மலேசியா தானே, எல்லாமே அண்டர் ஒன் ரூஃப். அவங்க தனி இவங்க தனியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களுடைய அப்ளை பண்ணணும், அவங்களும் கொடுத்தாங்க. ஸோ நல்ல ஒரு பாண்டிங் எங்களுக்கும் ஆர்டி நல்ல ஒரு பாண்டிங். எங்களை வந்து மற்றவங்க யாருமே அப்ரோச் பண்ண நாங்கள் பாய்க்க போகிறோங்கும் போது வந்து எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் நாங்கள் சொந்தமாக பாய்க்கிறோம் அப்படின்னு அப்ரோச் பண்ணதை கொடுக்க போகிறோம். எவ்வளோ ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லை. We are very close with everyone. Approach பண்ணுங்க, திறந்து விட போகிறோம், இல்லை சாவி கொடுக்க போகிறோம். சாவி கூட 2-3 சாவி இருக்குது எல்லாருக்கிட்டுமே. எங்கள் கூட ஒரு சாவி இருக்குது, சேர்மேன் கூட ஒரு சாவி இருக்குது, பிபிக்கல் ஒரு சாவி இருக்குது. அதுதான் வேணும் தவிர வந்து சங்கிலி போட்டக்கூடாது. அப்போ நாங்கள் எப்படி பாய்ப்போம்? ஸோ ஸ்போர்ட்ஸை பற்றி அவங்களுக்கு அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை. இதுதான் எங்களோட வந்து மிக ஒரு ஆதங்கமான விஷயம். அதுதான் ஃபைட் பண்ணும் ஒரு வருஷம் ஃபைட் பண்ணி இருக்கிறோம். பட் அவங்க ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கல பார்க்கணும் அப்படின்னு. பக்கம் தான் எம்பி ஆஃபீஸ் வந்து இங்கேருந்து எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் நினச்சிட்டு தான் செஞ்சிருக்கலாம். பட் அவங்க ஃபெயில் டு டூ. ஏன்னா நான் நினச்சிருந்தேன்னா நாங்கள் செலவு பண்ண இந்த இடத்துல உள்ள பேசிக்கலி எங்களோட வருமானம், எங்கள் வருமானத்தை அப்படியே கொண்டு போய் நாங்கள் வந்து இந்த பின்னால் உள்ள பில்டிங்க்கும் ஜிம்முக்கும் போட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் கணக்கு பண்ண எவ்வளோ போட்டிருக்கோம். அந்த காசை நாங்கள் சேவ் பண்ணி நான் ஒரு நைட் கிளப்போ இல்லை ஒரு கெஃபே திறந்துருப்பேன். திறந்து நாங்கள் அதை பணம் பண்ணி நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் ஃபேமிலியோட எல்லாமே சேர்ந்து. நாங்கள் எதுக்கு வந்து நாட்டுக்காகவும் பசங்களுக்காகவும் செய்யணும் அவசியம் இல்லையே. இப்போ இங்கே நிற்கிற பசங்க எல்லாருமே வந்து சுக்குமாக போகிறாங்க. அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் நாளைக்கு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதில் வந்து இவங்க 2 பேர் வந்து இவங்க 2 பேர் வந்து பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைங்க. ஆனால் படிப்பில் வந்து வெரி குட், 4 ஃப்ளைட் வச்சுருக்காங்க எஸ்டிபிஎம்ல. ஸோ இதுலேயும் குட் அதுலேயும் குட்னும் போது வந்து பேலன்ஸ் பண்ணுறாங்க. அந்த பெருமை நம்மளுக்கு தானே தெரியும். அவங்கள என்ன அப்படி விட்டுற முடியாதுல்ல. பட் அந்த அளவுக்கு நாங்கள் விட போகிறதும் இல்லை, விடவும் மாட்டோம். நான் சொல்ல இல்லை, கிடைக்காட்டினா கூட மேட்டை தூக்கி ரோட்டில் போட்டு ட்ரைனிங் பண்ணுவோம். பதில் சொல்லிட்டோம், அரசாங்கம் பதில் சொல்லிட்டோம். அதனால நாங்கள் இடத்த மாற்றி பண்ண மாட்டோம். We need ப்ராப்பராக எங்களுக்கு ஒரு இது ஒரு முடிவு வரணும். இந்த வாட்டி ரொம்ப தூரம் போக வேண்டாம். சி கேம்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் சுக்மா தானே சொல்றீங்க. இப்போ என்ன நேற்று ட்ரைனிங் பண்ணோம், ஈட்டில் ட்ரைனிங் பண்ணோம். அடுத்த வாரம் வியாழக்கிழமை மணிக்கு எங்களுக்கு காலை ஃப்ளைட்டு. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது வந்து அவனுக்கு எப்படி அவங்க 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 ரெடி ஆவாங்க? இப்போ நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இந்த பிளேம் வந்து நாங்கள் தான் எடுக்கணும். புரிஞ்ச பேரண்ட்ஸ்க்கு புரிஞ்சிடும், அதாவது இந்த சமூகத்தினால இது டவுன் அப்படின்னு. புரியாத பேரண்ட்ஸ்க்கு வந்து ஓ ஒரு நாள் அவங்க ட்ரைனிங் பண்ணி இப்படி தான் மெசேஜ் வரப்போகுது இப்போ. But they all understands we will do our level best to get them. என்ன ஒரு நான் சொன்னோம், ஒரு வாரம் விடுங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், அதுக்குள்ளே 2 வாரம் இருக்கு, ஒரு அதுக்குள்ளே பேசி ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு டத்தோ டீம் தான் எங்களோட பிரசிடென்ட்.
அவர் இருந்தாரு, அப்பா இருந்தாங்க, எல்லாமே பேசுறோம். இல்லை என்ன சொல்றாங்கன்னா, வந்துட்டோம், நாங்க உடச்சிட்டு தான் போகணும், இல்லாட்டி எங்க மேல கேஸ் விழுவோம். என்ன?
அது வந்து ஒரு பெரிய தப்பா போயிடுச்சு. அது வந்து நடந்திருக்கவே கூடாது. இந்த பக்காத்தான் ஹராப்பான் இந்த அரசாங்கத்துல வந்துட்டு எதையுமே உடைக்கக்கூடாதுன்னு சொல்லி என் அம்மா முகமது டத்தோ ஸ்ரீ அன்வார் வந்து இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு உறுதியா நம்மளுக்கு கொடுத்தும் இந்த மாதிரி நடந்திருக்குன்னா ஏன் பேச்சுவார்த்தை நடத்தலை? இதை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கணும். எங்களோட ஆதங்கம் வந்து இப்போ என்னன்னா, எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. எவ்வளோ அழகா சால்வ் பண்ணியிருக்கலாம் அந்த விஷயத்த. பிள்ளைங்கெல்லாம் இருந்து கதறும் போது நீ இந்த ஒரு வழி கூட பக்காத்தான் ஹராப்பான் கொடுக்கலன்னா அப்புறம் நம்மலாம் எங்க போய் நிக்க போறோம்? எங்க போறோம்? நம்ம சமுதாயம் எங்க போயிட்டு இருக்கு? இப்ப எப்பயுமே நம்ம சமுதாயத்தையே அடிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ணணும்? இப்ப நம்ம எங்க போய் நிக்க போறோம்? அப்ப இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவா இப்ப நாங்க ஆக்குனா தான் இதுக்கு ஒரு தீர்வு வருமா? எப்பயுமே இது ஒரு சென்சிட்டிவாவே ஆக்கிட்டு இருக்கணுமா? அப்ப நம்ம இப்ப எங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஒழுங்காவே கிடைக்காதா? எப்ப கிடைக்க போகுது நம்மளுக்கு? இதுதான் எங்களோட ஆதங்கம். இப்ப எங்களுக்கு நடந்த மாதிரி இனிமே யாருக்கும் நடக்கக்கூடாது, நடந்துடக்கூடாது. இதுதான் எங்களுக்கு வேணும். இப்ப எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இன்னும் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட ட்ரைனிங் சென்டரை உடைச்சா இப்ப நாங்க ஒன்றும் வந்து இது வந்து ஜூடி விளாடுறோமோ இல்லை மற்ற மற்ற இல்லாத இது விஷயங்கள் செய்யறோமோ இல்லை. இது இப்போ இங்க நம்ம என்ன செய்யறோம்? இங்க நாட்டுக்காக பிள்ளைங்களை வளர்த்து விட்டு நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்துருக்கோம், கொடுக்க போறோம் இல்லை, எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ செஞ்சிருக்கோம். எங்களுக்கே இந்த கெதினா அப்புறம் இன்னுமே எப்படி எப்படி பிள்ளைங்க நம்பி இனிமே வந்து ட்ரைனிங் பண்ண போறாங்க? ஆனா இவர்கிட்ட என்ன கேட்கிறோம்னா, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வேணும் இந்த 30 நாளுக்குள்ளார. நீங்க பிஸியா இருக்கீங்களா பரவாயில்ல, உங்களோட சத்தியவச சூழலிட்டு இருக்காங்க, அவங்க வந்து எங்களை வந்து பார்க்க சொல்லுங்க. இது ஒரு நல்ல முறையாக இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும். அதுதான் எங்களோட வேண்டுகோள். இப்ப.
நாங்கள் இந்நாட்டிற்காக உலக அரங்கில் தங்கம் வென்றவர்கள். அந்த தங்க பதக்கங்கள் அனைத்தும் சட்ட விரோதமானதாகுமா? அதனை திரும்ப கொடுத்து விடலாமா என இன்று தலைநகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த பிரச்சனைக்கு ஹானாயோ முறையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் மாணவர்களுக்கு நடு ரோட்டில்தான் பயிற்சியை வழங்க வேண்டும். அந்த நிலைக்கு எங்களை தள்ளி விடாதீர். இந்தியர்கள் எப்போதும் போராடிதான் உரிமைகளை பெற வேண்டியுள்ளது என அவர் வருத்தம் தெரிவித்தார். நாட்டின் புகழ்பெற்ற மூத்த கராத்தே விளையாட்டாளர் டத்தோ பொன்னையாவின் மகன்தான் தென்னவன். 3 தலைமுறைகளாக அவரின் குடும்பம் கராத்தே துறையில் ஈடுபட்டு வந்துள்ளது. அனைத்துலக போட்டிகளில் நாட்டிற்காக பல தங்க பதக்கங்களை அவர்கள் பெற்று தந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.